Vanakkam Makkale. காலையில் சின்ன ஒரு இது நடந்துச்சு. அதாவது நம்ம பால் சொசைட்டிக்கு போவோம்ல, நேற்று ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா என் வண்டி கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிடுச்சு. அதனால் கடையிலே விட்டுட்டு வந்துட்டேன். வந்துட்டு அப்புறம் காலையில் பால்லாம் கறந்து வண்டியில் அதனால் கொஞ்சம் தூரம் நடந்து போனேன். அப்புறம் இன்ன- இன்னொரு அண்ணன் வந்தாங்க, போயிட்டேன். அங்கே போயிட்டு ஒரு அண்ணன் கேட்டாங்க, எப்பயும் கரெக்டாக ஒரு ஏழு மணிக்கெலாம் போயிடுவேன், ஏழு மணிக்கு தான் ஓப்பனிங் டைமு. நான் ஒரு ஏழு மணிக்கு போயிடுவேன். இன்றைக்கி வந்து ஒரு ஏழு பத்தாயிடுச்சு, ஒரு பத்து நிமிஷம் பக்கமாக அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே லேட் ஆகிடுச்சுன்னு வைங்களேன். அதில் ஒரு அண்ணன் இருந்துக்கிட்டு, என்னப்பா தம்பி இந்த நேரத்துக்கு வர, இப்போ வந்து தான் பால் எடுக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். இல்லைங்கண்ணா, இந்த மாதிரி வண்டி கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிடுச்சு, வரத்துக்கு லேட் ஆகிடுச்சிங்கண்ணா அப்படின்னு சொன்னேன். என்னடா வண்டி ப்ராப்ளம் ஆகிடுச்சு அப்படி இப்படிங்கிற. அவங்க வீடு பக்கத்தில் தான் இருக்குது, ஆனால் பால் கறந்ததும் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருந்து, அது மழை பெஞ்சதுன்னா நம்ம தடம் கொஞ்சம் ப்ராப்ளம். அதனால் இப்போ பொறுமையாக தான் போய் ஆகணும். ஆனால் அதெல்லாம் புரிஞ்சிக்கல அவங்க. அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருந்தேன். ஏன்டா ஒரு புது வண்டி வாங்க வேண்டியதானடா, சம்பளம் வாங்குற கிம்பளம் வாங்குற, வாங்க வேண்டியதானாண்ணே அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு காலையிலே கடுப்பாகி போச்சு. ஏன் சம்பளமே அவங்க ஒழுங்காக போட மாட்டேன்றாங்க, இதில் நான் எங்கே கிம்பளம் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ஏன் உழ ஓட்டெல்லாம் போறியே, அதெல்லாம் காசு தர மாட்டாங்களா அப்படின்னு கேட்டாங்க. நான் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது ஒரு அண்ணன் கூப்பிடுவாங்க. உழ ஓட்ட போனால் வச்சுங்களேன், ஒரு மணிக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஓட்டுறதுக்கு நூறுரூபா தருவாங்க. அது போயிட்டு எப்படியும் அவங்க வீட்டுக்கு போயிட்டு கலப்பெல்லாம் மாட்டிட்டு வயலுக்கு போகிறதுக்கே அரை மணி நேரம் ஆயிரும். அப்புறம் ஒரு மணி நேரம் ஓட்டினேன்னா ஒரு நூறுரூபா தருவாங்கன்னு வைங்களேன் மணிக்கு. அவர் எப்படி சொல்கிறாருன்னா, அதாவது நான் என்னமோ உழ ஓட்ட போயிட்டு சும்மா உக்காந்துட்டு வர மாதிரி எனக்கு சம்பளம் தர மாதிரி அவர் சொல்லிகிட்டு இருக்காருங்க. இங்கே எல்லாருமே நம்ம சம்பாதிக்கிற பணத்தை தான் பார்க்குறாங்களே தவிர நம்மளோட உழைப்பை வந்து இங்கே யாரும் பெரும்பாலும் பார்க்குறதில்ல. இப்போ ஒருத்தன் சம்பாதிக்கிறானா அவனை பார்த்து பொறாமைப்படாதீங்க. அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு அவன் எவ்வளோ கஷ்டப்படுறான். நான் இப்போ உழ ஓட்ட போயிட்டு சும்மாலாம் உட்காந்துலாம் வர முடியாது, அது மேடு பள்ளத்தில் ஓட்டணும், இடுப்பு வலியில் உட்காந்து தான் நான் ஓட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமேட்டு காலையிலே கடுப்பாயிடுச்சுங்க. இது வந்து நான் எல்லாத்துக்கும் பொதுவாக தான் சொல்கிறேன். இப்போ ஒருத்தன் சம்பாதிக்கிறானா வச்சுங்களேன், அவனை பார்த்து யாரும் தயவு செஞ்சு பொறாமைப்படாதீங்க. அவன் சம்பாதிக்கிறதுக்கு அவனுக்கு பின்னாடி இருக்கிற கஷ்டத்தை பாருங்கள். அவன் எப்படி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான். சம்பாதிக்கிறது பெருசு இல்லை, முக்கியமாக நல்ல வழியில் நேர்மையாக சம்பாதிக்கிறது தான் பெரிய விஷயம். அது ரொம்ப கஷ்டமும் கூட. நம்ம ஆளுங்க கோடி கோடியாக கொள்ளடிக்கிறவங்க கூட விட்டுருவாங்க. ஆனால் எவன் ஒருத்தன் அடுத்தவங்க காசு நமக்கு ஒரு ரூபா வேணாம், ஒரு ரூபாயாக இருந்தாலும் உழைச்சி சம்பாதிக்கணும்னு நினைக்கிற பாருங்க, நம்மளை தான் போட்டு பாடாப்படுத்துவாங்க. என்ன பண்ணுறது, இந்த பொறாமை குணம் இந்த மாதிரி தான் எல்லாம் இருக்காங்க, பெரும்பாலும் அப்படி தான் இருக்காங்க. அப்புறம் நானும் பெருசாக எடுத்துக்கல, சரி ஓகே சிலர் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் போயிட்டேன். அதனால் யாரை பார்த்தும் பொறாமைப்படாதீங்க. ஒருத்தன் சம்பாதிக்கிறான்னா அவனுக்கு பின்னாடி இருக்கிற கஷ்டம், அவனோட உழைப்பை பாருங்கள், பணத்தை விட உழைப்பை பாருங்கள். பொறாமைப்படுறதுக்கு பதிலாக நீங்கள் கஷ்டப்பட்டு உழைங்க, நீங்களும் சம்பாதிக்கலாம். இதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். நன்றி மக்களை, உங்கள் அசோக்.
உழைப்பின்றி ஊதியம் இல்லை, கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது, உழைப்பே உயர்வு.
யாரை பார்த்து பொறாமப்படாத, உன் வேலையை நீ பாரு. யார் என்ன பண்றா அதெல்லாம் நம்ம யோசிக்க வேணாம். மற்றவங்கள நம்ம யோசிச்சா நம்ம அப்பயே காலி ஆயிடுவோம். நம்ம என்ன பண்ண போறோம்னு யோசிச்சாலே நம்ம சக்சஸ் ஆயிடும்.
ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். புலிகள் அழுவது ஏது, அட பறவையும் அழ அறியாது. போர்க்களம் நீ புகும்போது முள் தைப்பது காலறியாது. மகனே மகனே, காத்துக்கு ஓய்வதேது அடையேது, கலைக்கொரு தோல்வி கிடையாது.